பிராணதக. பிராணனை நமக்கு கொடுக்கறதா இருக்கலாம், அவனுக்கு பேரு பிராணதக அப்படின்னு சொல்லி சொல்றார். சோ ய ஆத்மாதி பலாதிகி பலாதக பிராணதக. எவன் ஒருவன் தன்னையே கொடுத்துறானோ, எவன் ஒருவன் பலத்தை கொடுக்கிறானோ, எவன் ஒருவன் பலத்தை கொடுக்கிறானோ அவனுக்கு பேரு பிராணதக. பகவான் என்ன கொடுக்கிறாரு? பலத்தை கொடுக்கிறாரு, பழத்தை கொடுக்கிறாரு, கடைசியில தன்னையே கொடுத்துறாராம். இப்படிப்பட்ட கடவுள் நீங்க எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? கடவுள்கிட்ட போனோம் அப்படின்னா எல்லாரும் ஆசீர்வாதம் கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க. ஆனா கிருஷ்ணர் அப்படி கிடையாது. கிருஷ்ணா எனக்கு இந்த கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு, என்ன பண்றது? அப்படியா சரிவா போலாம் அப்படின்னு சொல்லி கைப்பிடிச்சு நம்ம வீட்டுக்கு வந்துருவாராம். ஐயோ நான் உன்னையெல்லாம் கூப்பிடல, எனக்கு பிரச்சனையை தீர்த்தா போதும் அப்படின்னு சொல்லி சொல்ல வேண்டியதா இருக்குமா. கிருஷ்ணர் அப்படிப்பட்டவராம். கிருஷ்ணர் என்ன பண்ணுவாரு? தன்னையே கொடுக்க தயாரா இருக்கார். ஆனா கிருஷ்ணருக்கு வருத்தம் என்ன தெரியுமா? நம்ம யாருமே அவரை கேட்கறதே கிடையாது. வந்து கிருஷ்ணர் முன்னாடி வந்து நின்னுக்கிட்டு, கிருஷ்ணா எனக்கு இதை கொடு அதை கொடு. கிருஷ்ணா நினைக்கிறார், ஐயோ ஏன்டா இப்படிலாம் பிச்சைக்காரத்தனமா வந்து என்கிட்ட கேள்வி கேட்கிறீங்க. ஒரு பெரிய பணக்காரங்கிட்ட போயிட்டு சாமி ஒரு படி தவிடி கொடுங்களேன் அப்படின்னு கேட்டா, டேய் நான் எவ்வளோ பெரிய செல்வந்தன், என் கிட்ட வந்து ஒரு படி தவிடு கேட்கறியாடா, உனக்கெல்லாம் அறிவு இருக்காடான்னு சொல்லி அவன் சிரிப்பான் இல்லையா? அது போல பகவான் சிரிக்கிறாராம், என் கிட்ட வந்து நீ என்னையே கேட்டா நான் கொடுக்க தயாரா இருக்கேன். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? என்ன என்ன விட்டுட்டு ஏதோ அற்பமான விஷயத்தை கேட்டுட்டு இருக்கீங்களே, என்னையே கேளுங்க நான் கொடுக்க தயாரா இருக்கேன். பிராணதக, பிராணனாகிய தன்னையே கொடுக்க தயாரா இருக்கிறனால உனக்கு பேரு பிராணதக அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதே போல பகவான் தான் நமக்கு பிராணனை தந்துட்டு இருக்காராம். உள்ள பிராணன் ஓடிட்டு இருக்கு இல்லையா? யாருடைய சக்தினால ஓடிட்டு இருக்கு உள்ள பிராணன்? அவருடைய சக்தினாலதான். இப்ப பலூன்லாம் வாங்கிட்டு வருவோம். இந்த குழந்தைங்கெல்லாம் திருவிழாவுக்கு பலூன் வாங்கிட்டு வருங்க. வாங்கிட்டு வந்து பலூனை வீட்டுல போட்டுருவோம். வீட்டுல போட்டா ஒரு பத்து நாள் கழிச்சு அந்த பலூன் பார்த்தீங்கன்னா என்ன ஆயிடும்? ரொம்ப சின்னதா மாறி போயிடும். டேய் அது எப்பறம் பலூன்ல காத்தெல்லாம் போயிடுச்சு, அதான் நல்லா கட்டி இருக்கே அப்படின்னா சின்ன ஓட்டை இருக்கும் அந்த பலூன்ல. என்ன இருக்கும்? கொஞ்சம் சின்ன கேப் இருக்கும். அந்த கேப்ல என்ன இருக்கும்? கொஞ்சம் கொஞ்சமா காற்று வெளில வந்துட்டே இருக்கும். சின்ன ஓட்டை இருந்தா கூட என்ன பண்ணும்? காற்று வெளில வந்துடும். ஆனா இந்த உடம்பு அப்படின்ற பலூன் இருக்கு இல்லையா, இதுல ஒன்பது ஓட்டை இருக்கு. இல்ல ரெண்டு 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 கீழே ரெண்டு இல்லையா, ஒன்பது துவாரங்கள் இருக்கு. இந்த ஒன்பது ஓட்டை இருந்தும் இந்த காத்து என்ன பண்ண மாட்டேங்குது? வெளியில போக மாட்டேங்குது. உள்ளேயே அடப்பட்டு கிடக்குது, வெளில போகவே மாட்டேங்குது. மேல கீழே மேல கீழே மேல கீழே போயிட்டு இருக்கு. வெளில போச்சுன்னா ஆளு காலி இல்லையா? அதுக்கப்புறம் சார் சார்லாம் கூட மாட்டாங்க, சார் காலி, வெளில போயிட்டு வாரு. ஸோ அப்ப நமக்கு பிராணனை கொடுத்து பிராணனை ரட்சிச்சு உள்ள பாதுகாத்துட்டு இருக்கார் இல்லையா? அகம் வைஸ்வானரோ பூத்வா பிராணினாம் தேகம் ஆஸ்ரிதம் பிராணாபான சமாயுக்த பச்சாம் எண்ணம் சதுர்விதம். கிருஷ்ணர் சொல்றார் இல்லையா, பஞ்ச பிராணனாக இருந்து உனக்குள்ள இருக்கக்கூடிய பிராணன் என்ன பண்ணாரு? தாங்கி பிடிச்சிட்டு இருக்கேன்னு சொல்லி சொல்றாரு. சோ பகவான் இழுத்து பிடிக்கல அப்படின்னா சார் கிளம்பிட்டே இருப்பார். இல்ல, உள்ள என்ன பண்ணிருக்காரு, பிராண இழுத்து வச்சிட்டு இருக்காரு. அதனால அவனுக்கு பேரு பிராணதா. நிறைய பேர் சொல்லுவாரு, பகவானே என் பிராணனை இப்படியே கொண்டு போயிடு, அஹ் அவ்வளவு சீக்கிரம் அமுச்சு விட்டுருவாரா என்ன? அஹ் ஒரு சிலர் நான் இருந்தே ஆகணும், என்ன வேணா செலவு பண்ண தயாரா இருக்கேன், எனக்கு கொஞ்சம் மட்டும் பிராணனை கொடுத்துருங்க, நான் என்ன வேணா இது கொடுக்க தயாரா, செலவு பண்ண தயாரா இருக்கேன், அதெல்லாம் டைம் இல்ல, தூக்குடா அவனை, தூக்கிட்டு போயிட்டே இருப்பார் இல்லையா? அதனால பிராணன் அவருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு, நம்ம கட்டுப்பாட்டிலே கிடையாது. அதனால அவனுக்கு பேரு பிராணதா.